வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர்ல நடக்கிற நாய்க்குட்டி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகள் வரத்து குறைவாகவே இருக்கிறது. ஆஹ் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்ப்போம். ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தைக்கு என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
Welcome to Tamil Singam channel.
நான் ரெண்டு பிரீட் இருக்குங்கண்ணா. டாவர்மேன் யூரோப்பியன் மேல் ஒன்று, டேஷ் ஹவுண்டு மேல் ஒன்று.
என்ன ரேட்மா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா இது எட்டு ரூபா வருதுங்கண்ணா.
எட்டு ரூபா.
எட்டு ரூபா வருது.
எத்தனை நாளான பப்பி?
அண்ணா நாற்பத்தி நாலுங்க.
நாற்பத்தி நாலு நாள் ஆனது. அது
இது ஐம்பத்தாறு நாள் ஆகுது.
ஐம்பத்தி ஆறு நாள் ஆனது.
வேக்சின் முடிஞ்சுங்க.
வேக்சின் போட்டாச்சு.
வேக்சின் போட்டாச்சு.
என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா, இது நாலு ஐநூறுங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா.
சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
பொமரேனியன் இருக்குங்கண்ணா, டேஷ் ஹவுண்ட் இருக்குங்க, அப்புறம் ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்கண்ணா, ராட்வீலர் எல்லாம்
ராட் பில்லர் இருக்கு. இதெல்லாமே வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. உங்க ஃபார்ம் நேம் சொல்லிருங்க, அப்படியே எங்க இருக்கு என்ன ஏதுன்னு டீடைல் சொல்லிருங்க.
நான் ஆர்கே கப்பீஸ் அண்ட் பப்பீஸுங்க, திருப்பூர்ல இருக்குங்கண்ணா. திருப்பூர்ல காங்கேயம் போற வழியில நல்லூர்ல முத்திரம்பாளையம் ரோட்ல இருக்கு.
முத்தனம்பாளையம் ரோட்ல. சரி ஓகே. தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
Eight three double four six one two three three seven.
சரி ஓகே. ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து என்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா பொமரியன் பப்பிண்ணா.
பொமேரியன். பொமேரியன்ல மினியேச்சரா நார்மலா?
நார்மல் பொமரியன் தான்.
நார்மல் பப்பி தான். என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா ஃபீமேல் பப்பிண்ணா நாலு ரூபா வரணும்.
நாலாயிரம் ரூபா. எத்தனை நாளான பப்பி இது?
முப்பது நாள் ஆச்சு. முப்பது நாள் ஆச்சு.
முப்பது நாளான பப்பி. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஆ அஞ்சு பப்பி இருக்குண்ணா.
அஞ்சு பப்பீஸ். அஞ்சுமே ஃபீமேலா?
இல்லைண்ணா ரெண்டு மேல் மூணு ஃபீமேல்ண்ணா.
ரெண்டு மேலும் மூணு ஃபீமேல். அப்படியே உள்ளே விட்டுருங்க. இப்போ அஞ்சு பப்பீஸ் அவைலபிள் இருக்குன்னு இருக்கீங்க. ரேட் ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் கேட்டாங்கன்னா ஏதாவது கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Six three eight two four one three five zero nine.
Zero nine. பேர் வந்து சிவா.
ஆமாங்க.
இடம்
நான் பொங்கலூர் பக்கத்தில்.
பொங்கலூர் பக்கத்துல. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா இப்போ இது மட்டும்தாண்ணா இருக்கு.
இப்போ இது மட்டும் தான் இருக்கு. சரி ஓகே. சரி அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா கோல்டன் ரிட்ரீவர் லேப்புங்கண்ணா.
Golden retriever lab.
lab ஆமாங்கண்ணா.
லேப்லயே பேன் கலரா?
ஆ
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் கோல்டன் ரெட்ரீவர் பார்த்துடலாம். இது வந்து என்ன ரேட்னா வருது இந்த பப்பி?
அண்ணா அது ஏழு ஐநூறு வந்துங்கண்ணா. ஃபீமேல் பப்பி, நல்லா ஒரிஜினல் பீரியடுண்ணா.
ஃபீமேலு, ஒரிஜினல் லைனேஜ் பிரீடு.
ஆமாங்கண்ணா, நல்லா ஹேரு, நல்லா கலரு, டார்க்கு.
ஆ
ஒரு ஏழு ரூபானா கொடுத்துடலாம் ஃபீமேல்.
ஏழு ரூபா சொல்லுங்க. எத்தனை நாளான பப்பிங்க இது?
அண்ணா இது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
நாற்பத்தி அஞ்சு நாள். வேக்சின் போட்டாச்சுங்களா?
அண்ணா இல்லைண்ணா, ஆமாம் போடலாம்.
இன்னும் போடல. சரி ஓகேண்ணா, இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா ஏழு ரூபானா கொடுத்துடலாம்.
ஏழு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே, அப்படியே இந்த பப்பி பார்த்துடலாம். லேபு, லேப்லேயே பேன் கலரு, பான் கலரா பேன் கலரா?
லேபுண்ணா. ஆமாண்ணா.
பான் கலரு. இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா எட்டு ஐநூறு வருதுங்கண்ணா.
எட்டு ஐநூறு.
மேல் பப்பிங்கண்ணா, Kerala puppy, original puppy, நல்லா Short tail.
மேல், original puppy. ஆ
நல்லா பார்த்து.
ஃபைனல் என்ன என்ன ரேட் சொல்றீங்க?
அண்ணா எட்டு ரூபானா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
எட்டு ரூபா ஃபைனல்.
ஆமாம்
எட்டு ரூபா ஃபைனல் சொல்றாரு. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு உங்ககிட்ட?
அண்ணா இது மட்டும்தான் இப்போ.
இது மட்டும்தான் இருக்கு. இந்த பப்பீஸ் ரெண்டுமே வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
நான் nine three six two nine zero five four six seven
Six seven. பேருங்க? எந்த ஏரியாங்க?
five.
Coimbatore. சரி ஓகே.
Okay.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து பொமேரியன் ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க,
இது எத்தனை நாளான பப்பினா?
நைன் மந்த் ஆச்சுங்க.
Nine months adult.
ஆமாங்க.
இது என்ன மேலோ ஃபீமேலுங்களா?
Female.
Female puppy. Nine months ஆன பப்பி. வேக்சின் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கீங்களா?
ஆ, போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க. என்ன ரேட் சொல்றீங்க இது?
Three three K three K ஆமாங்க.
Three K மூவாயிரம். கலரே டிஃப்ரெண்டா இருக்குங்களே,
ஆமாங்க, black and white.
Black and white. சரி ஓகே, இந்த பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லை, இங்கே மட்டும்தான் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகே, நீங்க எப்படி ஹோம் பிரீடரா?
ஆமாம்.
சரி ஓகே, சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்ட்டாங்க. மூவாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் கண்டிப்பா வருவீங்களா?
ம், இருக்கும்.
வருவீங்க. இங்க வந்தா கூட வாங்கிக்கலாம். ஒன்பது மாசமான பப்பி இது. மூவாயிரம் ரூபாய் விலை சொல்லிட்டு இருக்காங்க. ஃபீமேல் பப்பி பாக்குறது நல்லா இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட்ல நல்லா ஷேட் பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. சரி ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
திருப்பூர்ல இருந்து பொம்மநாயக்கப்பாளையம்.
திருப்பூர்ல எந்த ஏரியா? பொம்மநாயக்கம்பாளையம்.
ஆமாம்
இப்ப வந்து ரெண்டு பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
ரெண்டுமே பொம்மேரியனுங்களா?
ஆ பொம்மரி.
ஒன்னு நார்மல் ஒயிட் கலரு, இன்னொன்னு பிளாக் அண்ட் ஒயிட்டுங்களா?
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா வருது?
ரெண்டு எட்டு ரூபாண்ணா.
ரெண்டும் சேர்ந்து எட்டாயிரம் ரூபா.
சரி,
எத்தனை நாளான பப்பி இருக்குண்ணா அது?
எழுபது நாள்ண்ணா.
எழுபது நாளான பப்பி. வேக்சின் எல்லாம் கரெக்டா பண்ணிருக்கீங்களா?
ஆ ஒன்று மட்டும் போட்டுருக்கு.
ஒண்ணு மட்டும் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
இதுல எது மேல எது ஃபீமேல் தான்?
ரெண்டுமே ஆண்ண்ணா.
ரெண்டுமே மேல் தான்.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் ஆச்சு நீங்க?
எழுபது நாள்.
எழுபது நாளான பப்பி வேக்சின் பண்ணியிருக்காங்க ஒண்ணுக்கு.
ஆ
என்ன ரேட்னா சொல்றீங்க ஃபைனல்?
ஃபைனலாக அதை வந்து அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
ஆமாம்
நீங்க எப்படி ஹோம் பிரீடரா?
ஆமாம்,
இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ பதினஞ்சு.
பேருங்க?
கண்ணன்.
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 ஓகே, இந்த பப்பீஸ் தேவைப்படுறவங்க அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபைனல் என்ன ரேட் சொன்னீங்க?
ஃபைனலாக ஏதோ அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம். சரி ஓகே.
ஓகே.
ஆ வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா அது சிப்பிப்பாறையில
சிப்பிப்பாறை.
சிப்பிப்பாறை.
இப்ப சிப்பிப்பாறையிலேயே பாத்தீங்கன்னா பேன் கலர்ல கொண்டாந்துருக்கீங்க, பிள்ளை நிறம்னு சொல்லுவாங்க.
இது பிள்ளை கலருங்க, பிள்ளை நிறம்னு சொல்லுவோம்.
சரி ஓகே. இது வந்து ஒத்த குறுக்கா ரெட்டை குறுக்கில் சேருமா?
இது ரெட்டை குரூப் தாங்க.
ரெட்டை குறுக்கு. ஏன்னா ஒத்த
நான் முப்பத்தி ரெண்டு இன்ச் ஹைட், நல்லா ஹைட் வருங்க. இந்த ஹைட் வருங்க, முப்பத்தி ரெண்டு இன்ச் ஒரு ஃபாதர், நல்ல ஹைட்டு. இந்த போன்ஸ் டென்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஹெவி போனா தான் இருக்கு.
நல்லா ஹெவி போனா இருக்கு.
ஆமா ஆமா, ஹெவி போனுங்க.
இது மேல ஃபீமேலுங்க.
இந்த ஃபேஸ் லென்த் வரணும். இந்த டயல் லென்த் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. இதை ஷோ பிரீடுங்க. நல்லா ஹைட் லென்த் வர பிரீடு எல்லாமே இப்படி தான் வரும்.
இது வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா இது கரெக்டாக இப்போ ஐம்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
ஐம்பத்தி அஞ்சு நாள். வேக்சின் பண்ணிருக்கீங்களா?
ஐம்பது நாள் டு ஐம்பத்தி ரெண்டு நாள் ஒரு வேக்சின் போட்டிருக்கு.
வேக்சின் ஒரு வேக்சின் போட்டிருக்கு. என்ன ரேட்னா சொல்றீங்க?
நான் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுதுண்ணா.
ஆறு ஐநூறு.
ஆமாங்க, ஆறு ரூபா பண்ணி தரலாம் பையன்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ஆறு ரூபா பண்ணலாம். சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அதான் கோம்பை இருக்குங்களா?
கோம்பை செவலை ஒன்று வச்சிருப்பீங்களாட்டு இருக்கு.
கோம்பை ஆமாங்க, இது கோம்பைங்க. கோம்பையில ஃபீமேல்.
கோம்பையிலேயே ஃபீமேல் பப்பி.
ஆமாம், பெண் கொட்டி.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது நாலு ஐநூறு வருங்க.
நாலு ஐநூறு.
ஆமாங்க, இது இப்போ தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஆச்சு.
இது எத்தனை நாளான பப்பி இருக்குங்க? முப்பத்தஞ்சு நாளான பப்பி.
முப்பத்தஞ்சு நாள் ஆன பப்பி.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நாலு ரூபா பண்ணித்தரலாம்.
நாலு ரூபா. ஃபைனல் ஃபைனல் நாலு ரூபா தான், அது கம்மியாக ஆகாது.
ஃபைனல் நாலு ரூபா வரும். அதுக்கப்புறம்
சரி ஓகேண்ணா. அடுத்து
லேபு கொண்டு வந்து நம்ம ஃப்ரெண்டோடது.
லேபு.
ஆமாங்க, சாக்லேட் கலருங்க.
லேப்லயே சாக்லேட் கலரு, வேறான கலரு.
சாக்லேட் ரேர் கலருங்க இது.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது ஏழு ரூபா வருங்க மேலு.
ரெண்டுமே மேலுங்களா?
ஒரு மேல் ஒரு ஃபீமேல். ஃபீமேல் ஆறு ரூபா வரும்.
மேல் ஒண்ணு ஃபீமேல் ஒண்ணு இருக்கு, பேரா இருக்கு.
வேற இருக்கும்.
ஆஹ் எத்தனை நாளோட பப்பிங்க இது?
அண்ணா இது கரெக்டாக இப்போ முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு.
முப்பத்தஞ்சு நாள். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனால் ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி தரலாம், அனுசரிச்சு பண்ணி தரலாம். ஒரு ஜோடியே எடுத்தால் கொஞ்சம் பேஸ் பண்ணிக்கலாம்,
ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம். ஆ சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டெக்ட் பண்ணிக்கலாம். வேலன் பெட்ஸ் கௌதம், திருப்பூருங்க. Double nine double four six four zero five zero six.
Velan pets four zero five zero six.
ஆமாம், Tamil Nadu ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் இருக்கு. எந்த ஊருக்கு வேணால் அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது இது போக வேற என்னென்ன பப்பீஸ் வச்சிருக்கீங்க?
ஆனால் இப்போ சிப்பிப்பாறை இதில் ஒன்று இருக்குங்க. பால் கண்ணி இருக்கு அங்கே பண்ணையில் இருக்கு.
கன்னி.
தண்ணியில் ஃபீமேல் இருக்கு.
ம்
ராஜவாளை பப்பி இருக்கு. இப்போ கோம்பையில அடுத்த வாரம் தான் பப்பி ரெடி ஆகுங்க. இப்போ இருபத்தஞ்சு நாள் ஆச்சு.
இருபத்தஞ்சு நாள் தான் ஆயிருக்கு.
அடுத்த வாரங்க ஒரு நாலஞ்சு பப்பி கோம்பை பப்பி வரும்.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா குத்தரத்துல சேர்ற நாய்க்குட்டி ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது போக வேற பிரீடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. என்ன பிரீடுன்னு தெரியல, அண்ணன் கிட்ட கேட்கறேன். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
நாங்க திருப்பூர் ராக்கியாபாளையத்துல இருந்து வரேங்கண்ணா.
ராக்கியாபாளையம். ஆஹ் இப்போ வந்து என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க நீங்க?
இது ஒரே பிரீடு தானா, ஜாக் ரிசல் டெரியர் சொல்லிட்டு England breed.
Jack
Russell terrier
அப்பா Jack Russell terrier
terrier இது England பிரீடுங்கண்ணா.
England breed.
ஆமா
இது எப்படி குட்டையா வருங்களா இல்ல சைஸ் பெருசா வருமா?
ஆமா, இதோட இதே அவ்வளோதாங்கண்ணா. இவர் வந்து ஃபாதர்ண்ணா, இந்த குட்டிகளோட ஃபாதரு.
அதோட தாய ஓ ஃபாதரே இவ்வளவு சைஸ் தானா?
ஆமாங்கண்ணா, ரெண்டு வயசு ஆகுது இவருக்கு.
இந்த பழைய படம் மாஸ்க்ல வருந்தீங்களா, அந்த நாய்க்குட்டி தானே அது?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமா ஆமா.
அது பார்த்தோன்னே அதான் ஞாபகம் வந்தது. ஓ மாஸ்க்ல வர நாய்க்குட்டி. ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வருது
இது வந்து செவன் தௌசண்ட் வருதுங்கண்ணா ஒரு பப்பீஸ்.
ஒரு பப்பி? இதே பப்பி எத்தனை பப்பி?
மொத்தம் அஞ்சு இருக்குங்கண்ணா, அஞ்சுமே மேலு.
ஆ அஞ்சுமே மேல் பப்பி.
ஆமாம், ஃபீமேலாக அங்கே கம்பெனியில் இருக்கு.
ஃபீமேல் எல்லாம்
வேணுங்கிறவங்க பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம்.
பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
இது ரெண்டு மாதம் ஆச்சுங்கண்ணா.
ரெண்டு மாசமான
ரெண்டு மாதம் ஆச்சு. நல்லா சூட்டிப்பாக இருக்கும்.
சூட்டிப்பா இருக்கிற பப்பி. இது எப்படி நீங்க ஹோம் பிரீடரா ஃபார்ம் பிரீடரா?
நம்ம ஹோம் பிரீடு தாங்க.
ஹோம் தான்,
நான் நம்மளோட கம்பெனியில் ஓனாக வச்சிருக்கேன். அதனால இது குட்டியிலேருந்தே வளர்த்தது. அதோட குட்டிக்கு தான் இது.
அதனால பேப்பர் கிடைக்காது,
பேப்பர் கிடைக்காது.
வேணா பார்த்து வாங்கிக்கலாம்.
வேணுங்கிறவங்க. ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் ஃபைனல் சொல்றீங்க?
ஃபைனல் ஒரு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாங்கண்ணா.
ஆறு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே.
மொத்தமாக எடுக்கிறாந்தா ஒரு அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாந்தா மொத்தமாக.
மொத்தம் எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அஞ்சு இருக்குங்கண்ணா.
அஞ்சு இருக்கு.
அஞ்சுமே மேலுங்கண்ணா.
அஞ்சுமே மேல்.
மேலே
எத்தனை பப்பி குட்டி போட்டுதுங்க?
அஞ்சு போட்டது, அஞ்சுமே போட்டது, அஞ்சுமே மேலாத்த போட்டது.
அஞ்சுமே மேலா தான் போட்டிருக்கு. பரவாயில்ல. சரி ஓகே. இது வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லுங்க.
நம்பர் இருக்குங்கண்ணா, seven eight seven one three seven five seven zero five.
Zero five. பேருங்க?
பேர் வெங்கடேஷ்.
வெங்கடேஷ்.
ஆமாம், ஓகேங்கண்ணா, thanks.
சரி ஓகேண்ணா, ரொம்ப இதுக்கு வந்து ஃபீடெல்லாம் என்ன மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க?
பேர் தயிர் தயிர்
அதாவது நம்ம நேச்சுரலுக்கு தகுந்த மாதிரி மாத்திட்டீங்க
ஆமாம், மாற்றியாச்சு. தயிர் சாதம் நல்லா சாப்பிடும். நம்ம என்ன கொடுக்குறோமோ சாப்பிட்டுக்கோம். சிக்கன் வேணாலும் அது சாப்பிடும்.
எல்லாமே சாப்பிடும்.
ஆனால் தயிர் தயிர் சாதம் ஃபுல்லாக நல்லா சாப்பிடும்.
ஏன்னா இங்கிலாந்து பிரீடுங்கிறீங்க, நம்ம ஏரியாவுக்கு வந்து செட் ஆகி வளருமா வராதான்னு
அதுக்கு அதுக்கு தக்கன மாற்றியாச்சு. இவங்களுக்கு அதை குட்டியில இருந்தே அந்த ஃபுட்டு கொடுத்து பழக்கியாச்சு.
பழக்கப்படுத்திட்டீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, வெங்கடேஷுங்கண்ணா.
உங்க பேரு? வெங்கடேஷ். அவர் பேரு?
அருண்.
அருண். சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி, ஓகே.
அப்படியே பாத்தீங்கன்னா குட்டிகள் தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேர்ல வந்து பார்த்து மன திருப்தியோட வாங்கி நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.